கர்ணனின் தேர்ச்சக்கரம் உண்மையாகவே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதா? மகாபாரதம் என்ற பெயரை கேட்டவுடன் குருசேத்திர போர்க்களம், அர்ஜுனன் கிருஷ்ணரின் மீது கொண்ட பக்தி, சகுனியின் சூழ்ச்சி, கர்ணனின் வீரம் போன்ற விஷயங்கள் நம் கண்முன்னே விரிகின்றது. ஆனால் அதில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வு நம் கண்முன்னே நிஜமாகவே வந்துவிட்டது என்றால் நம்ப முடிகிறதா? உத்தரப்பிரதேசம் பாக்பத் மாவட்டத்தில் உள்ள சினோவ்லி கிராமத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அகழ்வாய்வு வரலாற்று ஆராய்ச்சியாளர்களையும் தொல்லியல் வல்லுநர்களையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. அங்கு பழங்காலத் தேர்கள், சக்கரமாயுதங்கள் போன்றவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது மகாபாரத காலத்துடன் தொடர்புடையதா, கர்ணனின் தேர் சக்கரமா அல்லது அபிமன்யுவின் தேரா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. மகாபாரதம் வெறும் கற்பனை கதை அல்ல, அது உண்மையில் நடந்த வரலாற்று நிகழ்வாக இருக்கும் என்ற அபிப்பிராயம் பலரிடமும் இருந்தாலும் அதற்கு உறுதியான ஆதாரங்கள் குறைவாக இருந்தன. ஆனால் சினோவ்லியில் கண்டுபிடிக்கப்பட்ட தேர்கள், ஆயுதங்கள் போன்றவை இந்த காவியம் வரலாற்று ஆதாரங்களுடன் இணைந்திருக்கலாம் என்று புதிய ஆராய்ச்சிகளுக்கு வழிவகுக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தின் பாக்பத் மாவட்டத்தில் உள்ள சினோவ்லி என்ற சிறிய கிராமத்தில் சாதாரணமாக தொடங்கிய ஒரு விவசாய பணியே இந்தியாவின் வரலாற்றின் ஒரு மறைந்திருக்கும் அதிகாரத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. நிலத்தை உழுவுவதற்காக விவசாயிகள் தோண்டிக் கொண்டிருந்த போது தங்க நாணயங்கள், தாமிரத்தால் ஆன பொருட்கள் மற்றும் கண்கவர் ஆபரணங்கள் மண்ணின் அடியில் ஒளிந்திருந்ததைக் கண்டனர். இந்த தகவல் விரைவாக பரவியதும் இந்திய தொல்பொருள் ஆய்வுக்குழு அந்த இடத்தை அகழ்வாராய்ச்சி செய்யத் தொடங்கியது. அவர்கள் அங்கு கண்டுபிடித்த விஷயங்கள் அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்துள்ளது. மகாபாரத காலத்தை நினைவூட்டும் மூன்று தேர்களில் ஒன்றானது மற்ற இரண்டை விட பெரிதாகவும் அதன் சக்கரம் செப்பும் மரமும் ஒன்றிணைந்து உருவாக்கப்பட்டதாகவும் இருந்தது. இந்த தேர்களின் வடிவமைப்பு தொன்மையான இந்திய சமயத்தின் ஒரு பகுதியாக விளங்கும் மகாபாரத காலம் ஒப்பிடும் அளவுக்கு இருந்தது. இதோடு மட்டுமல்ல, செப்பு ஆயுதங்கள், வாள்கள், ஈட்டிகள், கேடயங்கள் போன்ற பல போர்க்கருவிகள் மிக அற்புதமான கலை வேலைப்பாடுகளுடன் கண்டெடுக்கப்பட்டன. இது அக்காலத்திற்கு ஏற்ப உயர்நுட்ப வேலைப்பாடுகளைக் கொண்டதாகவும் அவற்றின் உலோக செயல்முறைகள் அச்சமயத்தில் இந்தியர்கள் பயன்படுத்திய தொழில்நுட்பத்தின் வகையில் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாகவும் அமைந்தன. இந்த கண்டுபிடிப்பு இந்தியா ஒரு சக்தி வாய்ந்த போர் கலாச்சாரத்தை கொண்டிருந்ததற்கான நேரடி ஆதாரமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இதனால் மகாபாரதம் புராணக் கதையா அல்லது வரலாற்றின் ஒரு பகுதியா என்ற விவாதத்திற்கு புதிய மையப்புள்ளி கிடைத்துள்ளது.
மகாபாரதத்தில் குருசேத்திர போரின் பதினேழாம் நாளில் கர்ணன் தேரின் சக்கரம் குருசேத்திர மண்ணில் சிக்கிக் கொள்ளும். அந்த தருணத்தில் கர்ணன் அதை வெளியே இழுக்க முயன்றபோது கிருஷ்ணரின் உத்தரவின்படி அர்ஜுனன் கர்ணனை அம்பெய்தி கொன்றுவிடுகிறார். இதுவே மகாபாரதத்தின் மிக முக்கியமான உணர்ச்சி மிகுந்த நிகழ்வுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. சமீபத்தில் சினோவ்லியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியில் மகாபாரத காலத்தைச் சேர்ந்ததாக கருதப்படும் தேர்கள் மற்றும் ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. குறிப்பாக தேரின் சக்கரம் செப்பும் மரமும் இணைந்த வடிவில் இருந்ததாக தகவல்கள் கூறுகின்றன. இதனால் மக்கள் இது கர்ணனின் தேரின் சக்கரமாக இருக்கலாம் என நம்பத்தகுந்த வகையில் உள்ளது. இந்த அகழ்வாராய்ச்சி மகாபாரதத்தை ஒரு வரலாற்று நிகழ்வாக எடுத்துக்கொள்ளும் புரிதலை மக்களுடைய ஏற்படுத்தியுள்ளது. இது இந்து மதத்தினரிடையே மகாபாரதம் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக இருக்கிறது என்பதே பலரின் நம்பிக்கையாக மாறியுள்ளது. தொல்லியல் துறை அதிகாரிகள் மேற்கொண்ட ஆய்வில் மகாபாரத காலத்தினரின் தனிப்பட்ட ஆயுதங்கள் என கருதப்படும் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அக்காலத்தில் உலகின் எந்த பகுதியிலும் இத்தகைய ஆயுத வடிவங்கள் காணப்படவில்லை என்பதால் அவை இந்தியாவிற்கே உரியவை என நிபுணர்கள் கருதுகின்றனர். மேலும் அகழ்வாராய்ச்சியின் போது பண்டைய மனிதர்களின் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவற்றிற்குள் இருந்த சவப்பெட்டிகள் மிக அழகான வேலைப்பாடுகளுடன் உருவாக்கப்பட்டிருந்தன. இந்த செதுக்கப்பட்ட கலைநயமான வடிவங்கள் அக்கால இந்தியாவின் உயர்ந்த கலைத்திறனை பிரதிபலிக்கின்றன. குறிப்பாக எலும்புக்கூடுகளின் அமைப்பை ஆராய்ந்தபோது அவை போரில் உயிரிழந்த போர் வீரர்களுக்கு சொந்தமானவை என தோன்றியது. சினோவ்லி அகழ்வாராய்ச்சி பண்டைய உலகின் மர்மங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதோடு மகாபாரதத்தினை வரலாற்று நிகழ்வாக கருதுவதற்கான பல்வேறு சாத்தியங்களை முன்வைக்கிறது. கர்ணனின் தேரின் சக்கரம் இதுவே என உறுதியாகச் சொல்ல முடியாது என்றாலும் மகாபாரதம் வெறும் புராணக் கதையாக இல்லாமல் நம்முடைய தொன்மையான வரலாற்று நிகழ்வாக இருக்கலாம் என்பதற்கான சான்றுகளை இது காட்டுகிறது. மகாபாரத காலத்தில் பாக்பத் பகுதியானது அஞ்ஞானவாசம் சென்று வந்த பாண்டவர்கள் கேட்ட ஐந்து கிராமங்களில் ஒன்றாக இருந்துள்ளது. இது ஒரு தனிப்பட்ட யுகத்தின் சாசனம் என நமக்கு சொல்கிறது. இந்திய வரலாற்று புராணங்களும் குறிப்பாக மகாபாரதம் போன்ற இத்தனை வருடங்களாக நம்பப்பட்ட காவியங்களும் வெறும் கற்பனை அல்ல. அவை யதார்த்த அடையாளங்களை கொண்டவை. அதனால்தான் சினோவ்லியில் கிடைத்த இரதம் கண்ணன் ரதமா இல்லை கர்ணனோடதா என்ற கேள்விக்கு பதில் இன்னும் கிடைக்கவில்லை என்றாலும், இது நம்ம ஆதிச் சிந்தனையை, நம் பாரம்பரியத்தை மிக ஆழமான இடத்திலிருந்து தூக்கி வெளியே கொண்டு வந்துள்ளது. இது ஒரு தொடக்கம்தான். இந்தியாவில் இன்னும் பல விஷயங்கள் புதையலாக உள்ளது. அந்த புதையலை எடுத்து ஆய்வு செய்து நமது வரலாற்றை உலகுக்கு சொல்வது நம் தலைமுறையின் பொறுப்புதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களோட கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பண்ணுங்க.